இதுதான் திராவிட மாடலுடைய அடையாளம். இவ்வளவு பெரும்பங்கு ஆற்றுகிறவர் வெளியிலே தெரிவதில்லை. ஆனால் ஒரு நாள் இரண்டு நாள் நிகழ்ச்சிக்கு ஒரு கமரகட்டு, ஒரு மிட்டாய், ஒரு நோட்டு புத்தகம் கொடுத்து விட்டாலே எவ்வளவு பெரிய நிகழ்ச்சி என்று பறைசாற்றுகிறவர் மத்தியில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த இயக்கத்திற்கு உழைக்கின்ற உன்னத இந்த தொண்டர்களால் தான் இந்த இயக்கம் வலியோடும் பொலிவோடும் இருந்து கொண்டிருக்கின்றது. தம்பி ஜெகனை குறிப்பிட்டேன். அவர் ஏதோ அதிமுகவில் என்னோடு வந்தவர் அல்ல. அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வட்டக்கழக செயலாளர், பழைய 5வது வட்ட செயலாளர் ஆர்கே நகரிலே ஜெயபால் என்பவருடைய மகன். என்னோடு இயக்கத்திற்கு வந்தவர் அல்ல. இன்றைக்கும் என்னுடைய சட்டமன்ற பொறுப்புகளை நான் வந்தாலும் வராவிட்டாலும் அவர்தான் பார்த்துக் கொள்ளுகிறார். மாண்புமிகு தமிழக முதல்வர் வருங்காலத்தில் துறைமுகத்தில் யாரை விரல் காட்டுகிறாரோ, சட்டமன்ற தேர்தலில் உதயசூரியன் சின்னத்திற்கு யாரை சொந்தம் என்று காட்டுகிறாரோ அவரை வெற்றி பெற செய்ய வேண்டிய பொறுப்பு அன்பு தம்பி ஜெகனிடம் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி, மங்களமும் மகிழ்ச்சியும் இணைந்திருக்கின்ற இந்த
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.